நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural 3ஆம் பாகம் 21ஆம் பகுதி. சமூக தனிவாழ்க்கை நெறிகள் பரோபகாரம். ரந்திதேவன். ரந்திதேவன் என்பவன் சந்திரவம்சத்தில் வந்த ஒரு ராஜா. இவன் ஏகப்பட்ட யாக யஜ்ஞாதிகளை செய்த விஷயம் மகாபாரதத்தில் வருகிறது. இப்படி கர்மானுஷ்டத்திலேயே ஈடுபட்டிருந்ததால் இவனுக்கு ஜீவகாருண்யம் வற்றிவிடவில்லை என்கிற கதையை ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது. பழைய சாஸ்திரங்களில் இஷ்டம் பூர்த்தம் என்று ஜனங்கள் அனுஷ்டிக்க வேண்டிய இரண்டு விஷயங்களை சொல்லியிருக்கிறது. இவற்றில் இஷ்டம் அல்லது இஷ்டி என்பது யாக யஜ்ஞாதிகள். தசரதன் புத்திர காமேஷ்டி பண்ணினான் என்கிறோமே, அது புத்திர காம இஷ்டிதான். அதாவது பிள்ளையை விரும்பி செய்த இஷ்டி யாகம். பூர்த்தம் என்பது என்னவென்றால் அதுதான் தற்காலத்தில் ரொம்ப பேர் நம் மதத்தில் இல்லாதது என்று நினைக்கிற சோஷியல் சர்வீஸ். கிணறு குளம் வெட்டுவது, ரோடு போடுவது, கோயில் கட்டுவது முதலிய சமூக பணிகளுக்கு பூர்த்தம் என்று பெயர். இஷ்டம் செய்ய சில பேருக்குத்தான் அதிகாரம் உண்டு. அது ரொம்ப கஷ்டம் கூட, நியமங்கள் ஜாஸ்தி. பூர்த்தம் இப்படி இல்லை. பாமர ஜனங்களிலிருந்து ஸ்ரௌதிகள் வரையில் ஏழை பணக்காரன், அந்த ஜாதிக்காரன் இந்த ஜாதிக்காரன் என்கிற பேதம் கொஞ்சம் கூட இல்லாமல் சகல ஜனங்களும் ஒன்று சேர்ந்து பண்ண வேண்டியதே பூர்த்தம். பூர்த்தத்தை பற்றி பின்னால் இன்னும் சொல்கிறேன். இப்போது ரந்திதேவன் கதையை பார்க்கலாம். இந்த ரந்திதேவன் யஜ்ஞங்கள் செய்து ஏகமாக தட்சிணை கொடுத்து தானம் பண்ணினான். அவனுடைய கஜானா முழுக்க காலியாகிவிட்டது. ஒரு செல்லா காசு கூட பாக்கி இல்லை. இப்படி வாரி வாரி தேகி என்று வந்தவர்களுக்கெல்லாம் நாஸ்தி என்று சொல்லாமல் தானம் பண்ணிவிட்டான். அப்போது பகவான் மகாவிஷ்ணு ஒரு சோதனை பண்ணினார். ராஜ்யத்திலேயே பெரிய பஞ்சம் வரும்படியாக பண்ணிவிட்டார். நியாயமாக பார்த்தால் யஜ்ஞம் செய்வதே மழை தானிய ஸ்மிருதிக்காகத்தான். இப்போது நேர்மாறாக ஒரே பஞ்சமாகிவிட்டது. அப்போதும் ரந்திதேவன் தன்னுடைய உடைமைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக தானம் பண்ணிக்கொண்டே வந்தான். கடைசியில் ராஜாவான அவனுக்கும் அவனுடைய ராஜ குடும்பத்துக்குமே ஒருவேளை கூழுக்கு கூட கதி இல்லை என்ற நிலைமை வந்துவிட்டது. ஆனால் கொடுத்தே பழகிய அவன் யாசகம் பண்ணவில்லை. 48 நாள் ஒரு மண்டலம் குடும்பத்தோடு சுத்த உபவாசம் இருந்து விட்டான். அப்புறம் எப்படியோ வெளியிலே ராஜகுடும்பம் பட்டினி கிடக்கிறது என்று தெரிந்துவிட்டது. ஆனானப்பட்ட ராஜா வள்ளலாக பிரஜைகளை ரட்சித்தவன் குடும்பத்தோடு வயிறு காய கிடக்கிறான் என்றவுடன் யாரோ எப்படியோ கொஞ்சம் கோதுமை கஞ்சியும் தண்ணீரும் சேகரம் பண்ணி 49வது நாளன்று அவனுக்கும் அவனுடைய பத்னி புத்திரர்களுக்குமாக அனுப்பி வைத்தார்கள்.
முதுகோடு வயிறு ஒட்டிக்கொள்கிற மாதிரி காய்ந்து கிடக்கிற ஸ்திதியில் இது தேவாமிர்தமாக வந்தது. ஆசையோடு அந்த கஞ்சியை ராஜகுடும்பத்தினர் வாயில் விட்டு கொள்ளப் போகிற சமயம் அப்போது பார்த்து ஒரு பிராமணன் அங்கே வந்தான். பிக்ஷாம் தேகி என்று. துளி அன்னம் விழுமா விழுமா என்று வயிறு தபித்து ஏங்கிக் கொண்டிருந்த சமயம் ராஜாவாக பஞ்சபக்ஷியம் சாப்பிட்டவன் பஞ்சத்தில் அடிபட்டு துடித்து கொண்டிருக்கும் போது கடைசியில் கொஞ்சம் கஞ்சி கிடைத்ததென்றால் சொல்லி வைத்தார் போல் அப்போது யாசகர் ஒருவர் வந்துவிட்டார். ரந்திதேவன் யாசகரை பார்த்தான். எப்படி பார்த்தான்? சனியம் பிடித்தவன் எங்கே வந்தான் என்றா? இல்லை, சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணனாகவே அந்த பிராமணனை பார்த்தான். நல்ல வேளை இதை நானே சாப்பிடாமல் இந்த க்ஷணத்தில் இவர் வந்தாரே, நான் பகவத் அபச்சாரம் செய்யாமல் காப்பாற்றினாரே என்று சந்தோஷப்பட்டான். அவனுடைய பத்னி புத்திரர்களும் உதார குணத்தில் அவனுக்கு குறையாதவர்கள். எல்லோரும் தங்களிடம் இருந்ததை பங்கு போட்டு பிராமணனுக்கு கொடுத்தார்கள். அது இவர்களுக்கே போதும் போதாததாகத்தான் இருந்தது. ஆனால் அதிலே கணிசமாக ஒரு பங்கு யாசகருக்கு கொடுத்து அவரை திருப்திப்படுத்தி அனுப்பினார்கள். பாக்கியை ராஜகுடும்பத்தினர் சாப்பிட இருந்தபோது மறுபடியும் ஒரு யாசகன் முளைத்தான். இப்போது வந்தவன் நாலாம் வர்ணத்தவன். பசிக்கும் கருணைக்கும் வர்ணம் ஜாதி என்ற பேதங்கள் உண்டா என்ன? இவர்கள் ஏற்கனவே குறைந்து போய்விட்ட கஞ்சியிலிருந்தும் தாங்கள் கால் வயிறு சாப்பிட்டால் போதும் என்று கொஞ்சமே வைத்துக்கொண்டு பாக்கியை அந்த பிச்சைக்காரனுக்கு கொடுத்து விட்டார்கள். ராஜாவின் கண்ணில் இவனும் விஷ்ணுவாகத்தான் தெரிந்தான். மிச்சமிருந்த கஞ்சியில் மற்றவர்கள் தங்கள் பங்கை குடித்தார்கள். ரந்திதேவன் மாத்திரம் இந்த சமயத்திலும் இரண்டு ஜீவன்களுக்கு உபகாரம் பண்ணும்படியாக பகவான் அனுகிரகம் செய்ததையே நினைத்து கொண்டோ என்னவோ சாப்பிடாமல் யோசனையில் இருந்தான். இவனுக்கு சாப்பிடுகிற எண்ணம் வந்த அதே சமயத்தில் மறுபடியும் ஒரு தீனக்குரல் வந்தது. மனுஷ குரலோடு நாய்கள் குரைப்பு வேறு. நாய்களை பிடித்து கொண்டு ஒரு வேடன் வந்து நிற்கிறான். இந்த கஞ்சிக்குத்தான் போட்டியாக வந்திருக்கிறான். நாய்கள், நாய்க்காரான் எல்லோருமே ரந்திதேவனுக்கு நாராயண ஸ்வரூபமாகத்தான் தெரிந்தார்கள். வேதத்தில் ஸ்ரீருத்ரத்தில் பரமேஸ்வரனை நாய்களின் உருவத்தில் இருக்கிறவன், நாய்களை வைத்திருக்கிற வேடனாக இருக்கிறவன் என்று சொல்லியிருக்கிறது. ரந்திதேவன் வாஸ்தவத்திலேயே அப்படி ஈஸ்வர ரூபமாக பார்த்தான். ரந்திதேவனுக்கு அப்படிப்பட்ட திருஷ்டி இருந்தது. நாராயணன் தான் இப்படி நாய்களாகவும் அதை பிடித்து கொண்டு வருபவனுமாக வேஷம் போட்டு கொண்டிருக்கிறான். தனக்கு பசி இருப்பதாக வேஷம் போடுகிறான். இதை தணிப்பதுதான் பகவத் ஆராதனம் என்று நினைத்தான். கொஞ்சம் கூட மனசு கலங்காமல் தன் பங்கில் பாக்கியிருந்த கஞ்சி முழுவதையும் அவர்களுக்கு முன்னால் வைத்து விட்டான். நாய்க்கு நமஸ்காரம், நாயின் எஜமானனுக்கு நமஸ்காரம் என்று ருத்ரம் சொல்கிற மாதிரியே அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணினான். இப்போது அவனிடம் இருந்ததெல்லாம் வெறும் தீர்த்தம்தான். ஒரே வறட்சி காலமாதலால் அந்த தீர்த்தம் கிடைப்பது கூட ரொம்ப துர்லபமாகத்தான் இருந்தது. அதையாவது பானம் பண்ணினால்தான் இவனுடைய ஜீவன் உடம்பிலே நிற்கும் என்கிற ஸ்திதி.
இப்போதும் பகவான் சோதனையை நிறுத்தவில்லை. ஜலத்தையாவது குடித்து பிராணனை ரட்சித்துக் கொள்ளலாம் என்று இவன் பார்க்கிறபோது மறுபடியும் சாமி தாகம் தாகம் என்று பிரலாபம் வந்தது. அந்த தண்ணீரையாவது ஊத்து சாமி என்று சொல்லிக்கொண்டு ஒரு பஞ்சமன் வந்து நின்றான். அப்போது ரந்திதேவன் சொன்னதாக பாகவதத்தில் 2 ஸ்லோகங்கள் வருகின்றன. இரண்டும் 2 ரத்தினங்கள். தியாகத்துக்கு பரோபகாரத்துக்கு இதைவிட பெரிய மந்திரமில்லை என்று சொல்லலாம். அதை அவன் சொன்ன வார்த்தையிலேயே சொல்கிறேன், அப்புறம் தமிழில் அர்த்தம் சொல்கிறேன். ந காமயே அகம் கதிம் ஈஸ்வராத் பராம் அஷ்டர்த்தி யுக்தாம் அபுனர்பவம் வா ஆர்திம் பிரபத்யே அகில தேக பாஜாம் அந்தஸ்திதோ ஏன பவந்தியதுகா. ருத்தி என்றால் சித்தி என்றே அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். அற்புத சக்திகளை மிராக்கிள்கள் 8 சித்திகள் அல்லது ருத்திகள் என்று சொல்வார்கள். இந்த அஷ்ட ருத்தி தான் அஷ்டர்தி என்ற ஸ்லோகத்தில் வருகிறது. இவை இருந்துவிட்டால் சர்வலோகத்தையும் ஆட்டி படைத்து ஆளலாம். ரந்திதேவன் என்ன சொல்கிறான் என்றால், உயர்ந்ததான இந்த சித்திகளை பெறுகிற வழியை கூட ஈஸ்வரனிடமிருந்து இச்சிக்கவில்லை, பிரார்த்திக்கவில்லை. எனக்கு மகா சக்திகள் வேண்டுமென்று கூட பிரார்த்தனை பண்ணவில்லை. சரி, அப்படியானால் இந்த சக்தியெல்லாம் அடங்கி அப்படியே பரம சாந்தமாக ஆடாமல் அசையாமல் இருக்கிற சமாதி நிலையை மோட்சத்தை பிரார்த்திக்கிறானா? மறுபடியும் மறுபடியும் பிறவா நெறியான அப்புனர்பவம் என்ற முக்தியை விரும்புகிறானா? அதுவும் எனக்கு வேண்டாம். ந காமையே ஹம் அப்புனர்பவம் வா. பின்னே ஈஸ்வரனிடமிருந்து எதைத்தான் இவன் இச்சித்து பிரார்த்திக்கிறானாம்? புழுவாகவோ பூச்சியாகவோ பக்ஷியாகவோ மிருகமாகவோ மனுஷனாகவோ சரீரம் என்று ஒன்றை வைத்துக்கொண்டு இத்தனை ஜீவராசிகள் இருக்கின்றனவே, இந்த அனைத்து சரீரம் படைத்த பிராணிகளுக்கும் ஏதாவது துன்பம் இருக்கிறதல்லவா? ஆர்தி என்றால் துன்பம், துக்கம். இந்த துன்பத்தை ஒவ்வொருவருக்கும் உள்ளே இருக்கிற உள்ளம்தானே உணர்கிறது. உள்ளே இருப்பதால் தான் அதற்கு பேர் உள்ளம். அந்த உள்ளே இருப்பது இந்த உள்ளம்தான். எப்படியோ ஒரு தினுசில் என்னால் மட்டும் அந்த உள்ளங்களுக்குள் இருக்க முடிந்துவிட்டால் ஜீவராசிகளின் துன்பம் எல்லாம் என்னிடம் வந்து சேர்ந்து விடும் அல்லவா? இப்படி சகல ஜீவர்களின் கஷ்டத்தையும் வாங்கி கொண்டு அனுபவிக்கிற சக்தியை தான் ஈஸ்வரா உன்னிடம் நான் விரும்பி பிரார்த்திக்கிறேன். எதனால் பிராணிகள் துக்கமற்றவையாக ஆகுமோ அதைத்தான் உன்னிடம் வேண்டுகிறேன் என்றான். துக்கம் என்பது பாப கர்மாவினால் தான் வருகிறது. ஒருத்தருடைய பாபத்தை இன்னொருத்தர் வாங்கி கொண்டு அனுபவித்ததை விகாரியஸ் சஃபரிங் என்று சொல்வார்கள். ஜீசஸ் இப்படித்தான் லோகம் பூராவின் பாபத்தையும் வாங்கி கொண்டு தீர்ப்பதற்கே சிலுவையில் அறையப்பட்டதாக சொல்வார்கள். இந்த உத்கிருஷ்டமான தியாக சிந்தனை நம் மதத்துக்கு புதிதானதல்ல. ரந்திதேவன் வேண்டினது இதைத்தான். அகில தேக பாஜாம் ஆர்திம் பிரபத்யே, சகல உயிரிடத்துடையும் கஷ்டங்களை ஏற்றுக்கொள்கிறேன் என்று இதைத்தான் வேண்டினான். இதில் பிரபத்யே என்று ஒரு வார்த்தை வருகிறது. அநேக ஸ்லோகங்களில், முக்கியமாக ஸ்ரீ வைஷ்ணவ கிரந்தங்களில் சரணம் பிரபத்தியே சரணம் பிரபத்தியே என்று வருவதை கேட்டிருப்பீர்கள். வேதத்தில் இருக்கப்பட்ட ஸ்ரீ சூக்தத்திலும் துர்கா சூக்தத்திலும் சரணம் பிரபத்தியே என்று வருகிறது. பிரபத்தியே என்றால் அடைக்கலம் புகுகிறேன், சரணாகதி பண்ணுகிறேன் என்று அர்த்தம். ஒன்றிடம் சர்வசங்க பிரத்யாகம், டோட்டல் சரண்டர் பண்ணிவிடுவதுதான் பிரபத்தி. அதாவது சரண்டர் பண்ணுகிறவன் தன்னை அடியோடு சைவராக்கி கொண்டு விட வேண்டும். அப்போது எதனிடம் இவன் சரண்டர் பண்ணுகிறானோ அது இவனை ஆட்கொண்டு அப்படியே ரொப்பிவிடும். இப்படியே பகவானிடம் தன்னை அடியோடு சைவராக்கி கொண்டு அவனாலேயே பூராவும் ரொப்பப்படுகிற நிலையைத்தான் பொதுவாக நாம் பார்க்கிற ஸ்தோத்திரங்கள் மந்திரங்கள் எல்லாவற்றிலும் பிரபத்தியே பிரபத்தியே என்று சொல்லியிருக்கிறது. மகாலட்சுமியை துர்காதேவியை சரணடைகிறேன் என்று வேத சூக்தத்தில் வருகிற மாதிரி மற்ற ஸ்தோத்திரங்களில் இந்த சுவாமியை சரணடைகிறேன், அந்த சுவாமியை சரணடைகிறேன் என்று ஒவ்வொரு சுவாமி பெயரை சொல்லி வரும். உபனிஷத்தை சாந்தி பாடக்கிரமத்தில் ஆரம்பிக்கும் போது மோட்சத்தில் நாட்டமுடைய முமுக்ஷுவான நான் புத்தியையும் பிரகாசிக்க பண்ணும் பரமாத்மாவை அடைக்கலம் புகுகிறேன் என்கிற போதும் இந்த சரணம் பிரபத்தியே வருகிறது. ஆனால் ரந்திதேவன் என்ன சொன்னான்? ஆர்திம் பிரபத்தியே என்றான். ஆர்தி என்றால் துன்பம், இன்னல், கஷ்டம். பரமாத்மா என்னை அப்படியே ஆட்கொள்ளட்டும் என்று சொல்லாமல் ஜீவலோகத்தின் சகல கஷ்டமும் என்னை பூராவாக ஆட்கொண்டு என்னிடமே வந்து சேரட்டும், நான் லோகத்தின் கஷ்டத்துக்கு சரணாகதி பண்ணுகிறேன் என்று பரம தியாக நிலையில் இருந்து கொண்டு சொல்கிறான். எல்லோரும் பொதுவாக என்ன வேண்டுவோம்? எல்லா இன்பமும் எனக்கு கிடைக்கட்டும் என்றுதான். ரந்திதேவனோ எல்லோருடைய துன்பமும் எனக்கு வந்து சேரட்டும் என்றான். எல்லா ஜீவராசிகளின் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் எடுத்துக்கொண்டு அனுபவிக்கிறேன், அதனால் அவற்றின் துக்கம் தீரட்டும் என்றான். பெரிய ஸ்ரௌதிகளுக்கு தானம் பண்ணுகிற போது மந்திரம் சொல்லிக்கொண்டு தீர்த்தம் போடுகிற மாதிரி அந்த பஞ்சமனுக்கு தன்னிடம் எஞ்சியிருந்த தீர்த்தத்தையும் தத்தம் செய்து கொண்டு ரந்திதேவன் இந்த ஸ்லோகத்தை சொன்னான். இதற்கென்ன அர்த்தம்? இதோ இந்த ஜலத்தை கொடுக்கிறேனே, இது இந்த பஞ்சமன் ஒருத்தனுக்கு மட்டும் தாகசாந்தி தாபசாந்தி பண்ணுவதா? இல்லை, சர்வபூத அந்தராத்மாவான நாராயணனாக இவனை நினைத்தல்லவோ இதை அவனுக்கு அர்ப்பணம் பண்ணுகிறேன். அதனால் இந்த ஜலமே சகல உயிர்களுக்கும் தாகசாந்தியை துக்க நிவிருத்தியை கொடுக்கட்டும்.
உயிர் வாழ வேண்டுமென்று விரும்பும் நிராதரவான சகல பிராணிகளும் நான் கொடுக்கிற தீர்த்த தானத்தால் பசி தாகம் இவற்றால் ஏற்படும் சிரமத்திலிருந்தும் வியாதி வக்கை மாதிரியான சரீர கஷ்டங்களிலிருந்தும் மனசின் கஷ்டமான தீனநிலை, மனத்தளர்ச்சி, துக்கம், கலக்கம், மயக்கம் முதலிய எல்லா துன்பங்களிலிருந்தும் நிவாரணம் பெறட்டும். ஒரே ஒருத்தனுக்கு தருகிற கொஞ்சம் தீர்த்தம் இப்படி சர்வ ஜீவன்களின் கஷ்டத்தையும் போக்குமா என்றால், திரௌபதி அலம்பி வைத்திருந்த அக்ஷய பாத்திரத்தில் துளி போல ஒட்டி கொண்டிருந்த கீரையை கிருஷ்ண பரமாத்மா சாப்பிட்டார். உடனேயே துர்வாசருக்கும் அவருடைய 16,000 சீடர்களுக்கும் பெரிய சமாராதனை சாப்பிட்ட மாதிரி வயிறு நிரம்பிவிட்டது என்று படிக்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி தான் இதுவும். இவன் யாரோ ஒரு பஞ்சமன் என்று நினைக்காமல் பரமாத்மா ஸ்வரூபமாகவே அவனை புரிந்து கொண்டு அவனுக்கு கொடுக்கிற போது அந்த பரமாத்மாவுக்குள்ளேயே அடங்கியிருக்கிற சகல பிரபஞ்சமும் அதனால் திருப்தியாகிறது. பாவம் நிஜமாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். தியாகத்தின் உச்சநிலையில் இருந்து கொண்டு இப்படி ரந்திதேவன் தன் பிராணனை ரட்சிப்பதற்கு அத்தியாவசியமாயிருந்த தீர்த்தத்தையும் புலையனுக்கு கொடுத்தானோ இல்லையோ, உடனே முதலில் வந்த பிராமணன், அப்புறம் வந்த நாலாம் வர்ணத்தவன், அதற்கு பின்னால் நாய்களோடு வந்த நாய்க்காரன், கடைசியில் வந்த பஞ்சமன், எல்லோரும் விஷ்ணு தூதர்களாக இவன் முன் தங்கள் நிஜ ரூபத்தை காட்டினார்கள். அவன் அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நாராயண தியானத்தில் மூழ்கிவிட்டான். இந்த மாய வாழ்க்கை ஒரு கனா மாதிரி அவனிடமிருந்து மறைந்தே போய்விட்டது என்று பாகவதத்தில் இந்த புண்ணிய சரித்திரம் முடிகிறது. சாதாரணமாக நம் புராணங்களிலோ மற்ற காவிய நாடகங்களிலோ கூட முக்கியமான பாத்திரம் ஹீரோ செத்துப்போனதாக முடியாது. டிராஜடி நம் சம்பிரதாயத்தில் இல்லை. மங்களமாக முடிய வேண்டும் என்று லோக ரீதியிலே சந்தோஷமாக ஒரு கல்யாணம், ஒரு பட்டாபிஷேகம் என்று இப்படி முடிப்பதுதான் வழக்கம். ராமாயணம், மகாபாரதம் இவற்றிலும் ஸ்ரீராமனும் பஞ்சபாண்டவர்களும் வைகுண்ட ஆரோகணம், ஸ்வர்க ஆரோகணம் பண்ணுவதாகவே வால்மீகியும் வியாசாச்சாரியாலும் மூல கிரந்தத்தில் முடித்திருந்தும் கூட இப்போது ஒரு ஹரிகதை உபன்யாசம் என்று நடக்கிற போது ஸ்ரீராம பட்டாபிஷேகம், தர்மராஜ பட்டாபிஷேகம் இவற்றோடு பூர்த்தி பண்ணி அதற்கு மேற்பட்ட அந்திம கதையை சொல்லாமலேயே விட்டுவிடுவதை தான் பார்க்கிறோம். துருவன், பிரகலாதன் மாதிரியானவர்கள் பகவான் பிரத்யக்ஷமானதும் அவனோடையே முக்தி அடைந்துவிட வேண்டும் என்று பிரார்த்தித்தாலும் கூட பகவான் அதெல்லாம் கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு பட்டாபிஷேகம் பண்ணினாகத்தான் பாகவத புராணத்திலேயே சொல்லியிருக்கிறது. ஆனால் இந்த ரந்திதேவன் கதையில் மட்டும் விஷ்ணு தூதர்கள் வந்தார்கள் என்று சொன்ன பின் உடனே பஞ்சமெல்லாம் தீர்ந்து விட்டது, ரந்திதேவனின் பசிதாகமெல்லாம் தீர்ந்து நெடுங்காலம் ராஜ்யபாரம் பண்ணினான் என்று சொல்லாமல் மாயையே ஒரு சொப்பனம் மாதிரி அவனை விட்டு ஓடிப்போயிற்று, பரலோகம் பரமபதம் என்கிறார்களே அதற்கு போய்விட்டான் என்றுதான் அர்த்தம் ஏற்படுகிறது. அவனுடைய மகா தியாகம் நம் மனசில் நன்றாக உரைப்பதற்காகவே இப்படி மங்கள முடிவை மாற்றி சொல்லியிருக்கிறார் போல் தோன்றுகிறது.
இந்த லோகத்தின் சந்தோஷம் எப்படியும் சாஸ்வதமில்லை. கல்யாணம், பட்டாபிஷேகம் எல்லாமே தற்காலிக சந்தோஷம்தான். பகவானிடம் போய் சேருவதுதான் நிரந்தரமான மங்களம். அப்படி பார்த்தால் ரந்திதேவன் கதைக்குத்தான் நிஜமான மங்கள முடிவு. ரந்திதேவன் கதை மாதிரி இன்னொன்று பாரதத்தில் வருகிறது. அடுத்த பகுதியில் காண்போம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.